Hey guys, welcome to our channel. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. நம்மளுடைய powerofmindloa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணணும். கமெண்டில் thank you universe னு நீங்கள் டைப் பண்ணியிருக்கணும். இதில் அப்லோட் செய்ய வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ நாங்கள் சூஸ் பண்ணுவோம். அதில் இருக்கக்கூடிய கமெண்டில் ரேண்டமாக ஒரு கமெண்டை வந்து சூஸ் பண்ணி அதில் யார் வராங்களோ அவங்க தான் வின்னர்னு அறிவிப்போம். அந்த தேர்ந்தெடுக்கப்படும் வின்னருக்கு ரூபாய் 5000 பரிசாக வழங்கப்படும். அந்த நபரை தேர்ந்தெடுக்கப்படும் போது அதனுடைய வீடியோவும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். நாளைக்கு அந்த லக்கி வின்னர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிடும். இன்னும் டைம் இருக்குது, அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக phoneconsultation எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க. உங்களை வந்து மீட் பண்ண வர்றது கிடையாது, உங்களுக்கு சரியாக கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, நீங்கள் பேசினா கூட அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, ஏதாச்சும் ஒரு ரீசனை சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய நினைவே இல்லாமல் இருக்குது அப்படின்னா வெறும் 7 முறை நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய பேரை எழுதி இப்படி நீங்கள் செஞ்சாலே போதும். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உங்களுடைய நினைவு அதிகமாகும், உங்களை மிஸ் பண்ணுவாங்க, உங்களை தேடி வருவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தடு தான் இது. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா இதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு 100% கிடைக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இப்போ நைட்டு வந்து வேறு ஏதாச்சும் ஒரு manifestation நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூடவே இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அந்த மெத்தடை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மெத்தடை நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலான்னா, உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் சடனாக பேசாமல் இருக்காங்க. அது உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களுடைய க்ரஷ்ஷாக இருக்கலாம், ஒன் சைடு லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அவங்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி அந்த நபர் பேசாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்திக்கலாம். எக்ஸை வந்து திரும்ப அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் வந்து நல்லா பேசிகிட்டு இருந்தீங்க, சடனாக ஒரு பிரேக்கப் ஆயிடுச்சு, சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க, இல்லை பேசிட்டு தான் இருக்கோம் ஆனால் சரியாக எங்களுக்குள்ளாடி இருந்த அந்த லவ் வந்து திரும்ப இல்லாமல் இருக்குது, அவங்க என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, கேர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்காக இந்த மெத்தடை செய்யலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு A4 sheet paper தேவைப்படும். பிளைன் பேப்பராக தான் இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது. ரெட் கலர் பென் வந்து இதில் நீங்கள் பயன்படுத்தணும். ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே நீங்கள் இங்கே பயன்படுத்தக்கூடாது. நண்பர்களாக நீங்கள் இருக்கீங்க, நண்பர்களுக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து க்ரீன் கலர் அல்லது ப்ளூ கலர் பென் வந்து இங்கே நீங்கள் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் ரெட் கலர் பென் தான் பயன்படுத்தணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அமைதியாக உட்காந்துட்டு கேண்டில் ஏற்றி வச்சுருங்க. கேண்டில் எந்த கலரில் வேணால் இருந்தாலும் ஓகே தான். அதில் கேண்டில் வெளிச்சத்தை தவிர வேறு எந்த வெளிச்சமும் இருக்கக்கூடாது. லைட் எதுவுமே நீங்கள் போட்டிருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை அந்த பேப்பரில் வந்து நீங்கள் எழுதுங்க. அவங்கள நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த நேமே நீங்கள் இங்கே எழுதுங்க. எழுதுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு நீங்கள் எழுதக்கூடாது. மென்மையாக ரசித்து அந்த பர்சன் எப்படி உங்ககிட்ட பழகணும், எப்படி உங்ககிட்ட பழகுனாங்க, அவங்க இப்போ உங்கள் கூடவே தான் இருக்காங்க, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்காங்க, உங்களுக்கான டைம் வந்து அவங்க ஒதுக்குறாங்க, உங்களை ரொம்ப கேர் பண்ணுறாங்க, எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பாண்டிங்கில் உங்கள் கூட இருக்காங்க. அந்த ஒரு ஃபீலில் நீங்கள் எழுதணும். 7 வாட்டி நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய கண்களை மூடிட்டு அந்த பேப்பரை உங்கள் கையில் வச்சுட்டு அந்த நபர் உங்ககிட்டே தான் இருக்காங்க, அவங்க இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும். அவங்களுடைய ஸ்மெல்லை வந்து ஃபீல் பண்ணுங்கள். அவங்க உங்கள் கையை பிடிச்சிட்டு உட்காந்துட்டே இருக்காங்க. நீங்கள் பேப்பரில் என்ன பேர் எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த பேரில் அவங்கள 7 வாட்டி நீங்கள் கூப்பிடணும். நீங்கள் மெல்லமாக வாய் விட்டும் அவங்க பேரை சொல்லலாம், இல்லை மனசுக்குள்ளாடியும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு அவங்க மேலே எவ்வளோ அன்பு இருக்கோ அந்த அன்பை வெளிக்காட்டுற மாதிரி தான் நீங்கள் அவங்களுடைய பேரை சொல்லி கூப்பிடணும். இந்த மாதிரி கூப்பிடுறப்போ உங்களுக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இனம் புரியாத ஒரு சந்தோஷம், உணர்வு நிலை கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்களை திறந்துட்டு மெழுகுவர்த்தியை பார்த்து அந்த நெருப்பில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே நீங்கள் பாருங்கள். உங்களால் எவ்வளோ நேரம் கண்ணை சிமிட்டாமல் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப பிளாங்காக இருக்கும். எதை பற்றியுமே யோசிக்காது, ரொம்ப பிளாங்காக அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய பேரை வந்து சொல்லணும். கண்களை மூடிட்டு நீங்கள் 7 வாட்டி அவங்க பேரை வந்து சொல்லுங்கள். இந்த டைம் வந்து உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, உங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க, அந்த ஒரு உணர்வு நிலைக்கே நீங்கள் வந்துடுவீங்க. இந்த மாதிரி ஒரு உணர்வு நிலை உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பேப்பருக்கு மேலே வந்து கிராம்பு பவுடர் நீங்கள் போடணும். கிராம்பை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து இந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் நேம் எழுதி வச்சுருப்பீங்க, அதுக்கு மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் இதில் ஆட் பண்ண வேண்டியது வந்து தேன் வந்து நீங்கள் ஆட் பண்ணணும் அந்த பேப்பருக்கு மேலே. இப்போ நீங்கள் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கிராம்புடைய பொடி, தேன் ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். உங்களுடைய வலது கை மோதிர விரலால் நீங்கள் எழுதுன அந்த பேப்பருக்கு மேலே ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறப்பவே அவங்க பேரை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கவுண்டிங் எதுவுமே இங்கே கிடையாது, கவுண்டிங் இம்பார்ட்டண்ட் கிடையாது. உங்களால் எவ்வளோ டைம் அவங்க பேரை சொல்ல முடியுமோ அவ்வளோ டைம் வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த நபருக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து சடனாக வர ஆரம்பிக்கும். கிராம்பு தேனுக்கு வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது ஒரு வசிய பொருள். அப்போது நீங்கள் எதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த நபருக்கு உங்களுடைய எண்ணங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அவங்களே உங்களை தேடி தேடி வந்து பேசுவாங்க.
உங்ககிட்ட வந்து கேர் காமிக்காமல் இருந்தாங்க, உங்ககிட்ட ரொம்ப கோவமாக இருக்காங்க, பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எல்லாமே மாறி அவங்களே உங்ககிட்ட வந்து ரொம்ப அன்பாக வந்து பேசுவாங்க. நீங்கள் எழுதின அந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மெழுகுவர்த்திலேயே காமிச்சு நீங்கள் எரிச்சிருங்க. அந்த சாம்பலை ஊதி விட்டுருங்க. இந்த மாதிரி தான் 7 நாட்கள் இந்த மெத்தடை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு நாளுமே ஃபஸ்ட்டு டே நீங்கள் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி செகண்ட் டேவும் இதே மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து அவங்க பேரை எழுதிட்டு இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். இந்த மாதிரி கண்டினியூவாக 7 நாட்கள் நீங்கள் செய்யணும். 7 நாளில் ஒரு நாள் கூட மிஸ் ஆகவே கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை வந்து செய்யக்கூடாது. யாருக்காக இந்த மெத்தடை செஞ்சீங்களோ அந்த நபரே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த நபர்கிட்ட இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ என்கிட்ட வந்து பேசிட்டேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்காக எந்த ஒரு manifestation நீங்கள் பண்ணாலுமே அங்கே இது உங்களுக்கு வேலை செய்யாமல் போயிடும். ஏன்னா அந்த நபருக்கு உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாகிறப்போ, உங்களை மிஸ் பண்ணுற மாதிரி தோன்றப்போ அவங்களே புரிஞ்சுப்பாங்க இந்த மாதிரி நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னு. அவங்களால உங்கள் எனர்ஜியை வந்து அந்த இடத்துல கட் பண்ண முடியும். அதனால எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் சொல்லவே கூடாது. 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.